மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி கடுக்காயை பற்றியது. கடுக்காய் என்பது தாய்ப்பாலுக்கு இணையானது. ஒரு தாயானவள் எப்படி குழந்தையை வளர்ப்பதில் அதீத நாட்டம் கொண்டு வளர்ப்பாளோ அதை போல ஒரு கடுக்காயானது ஒரு குழந்தையை மிகச் சிறப்பான முறையில் நோயற்ற முறையில் வளர்வதற்கு இந்த கடுக்காயானது துணை புரியக்கூடிய ஒரு அற்புதமான தாய்க்கு இணையான ஒரு மருந்து தான் கடுக்காய். ஒரு பழமொழி கூட, மருத்துவ பழமொழி உண்டு. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் என்றால் கோலூன்றி நடப்பவனும் குமரனாய் நடப்பானாம். அப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான ஒரு காயகல்ப மூலிகை என்றே சொல்லலாம். பொதுவாக கட கடுக்காயை அப்படியே எடுக்கக்கூடாது. அது உள்ள ஒரு விதை இருக்கும், அது விஷத்தன்மை வாய்ந்தது. அந்த விதையை நீக்கிவிட்டு கடுக்காயை சுத்தி செய்துதான் எடுக்க வேண்டும். சுத்தி செய்வது என்பது மோரிலே அந்த கடுக்காய் விதை நீக்கப்பட்ட கடுக்காயை ஊற வைத்து அதை உலர வைத்து தான் மருந்துகளாகவோ சூரணங்களாகவோ லேகியமாகவோ மருத்துவ பெருமக்கள் செய்து வருகிறார்கள் பாரம்பரிய மருத்துவத்திலே. அப்படிப்பட்ட அந்த கடுக்காயானது பொதுவாக சுத்தி செய்யப்பட்ட கடுக்காய் பொடியாகவோ சூரணமாகவோ லேகியமாகவோ முறப்பா வடிவிலோ உங்களுக்கு மருந்து கடைகளிலே கிடைக்கும். அதில் குறிப்பாக வந்து வயிறு சார்ந்த குடல் சார்ந்த நோய்களை குணப்படுத்துவதில் கடுக்காய்க்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. பொதுவாக நோயில்லாமல் நீண்ட ஆயுளுடன் வாழுவதற்கு இந்த கடுக்காய் மிக திருப்தியான முறையிலே துணை புரிகிறது. பொதுவாக சர்க்கரை நோயாக இருக்கட்டும், நீண்ட ஆயுளுடன் வாழ்வதற்கு ரத்தம் சுத்தமாக இருக்க வேண்டும், நோய் இல்லாமல் இருக்கணும்னா அந்த ரத்த சுத்தத்துக்கு உள் மூலம், வெளி மூலம், பவுந்தர கட்டி, மலச்சிக்கல், உடல் உஷ்ணம், சுவையின்மை, ஒரு சில பேருக்கு சுவையே தெரியாது. அதே மாதிரி வாய், தொண்டை, இரைப்பை, குடல் இதில் இருக்கக்கூடிய புண்கள், அல்சர், வாய் புண்ணாக இருக்கட்டும், தொண்டை புண்ணாக இருக்கட்டும், இரைப்பை புண்ணாக இருக்கட்டும், குடல் புண்ணாக இருக்கட்டும், ரொம்ப அற்புதமாக ஆற்றி விடக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தது. கண் பார்வை திறனை மேம்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு வல்லமை உடையது இந்த கடுக்காய். அதே மாதிரி காது சார்ந்த நோய்கள், அதே மாதிரி தோல் வியாதிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லடப்பாக இருக்கட்டும், இந்த நீர், அதே மாதிரி நீர்க்கட்டிகள், அதே மாதிரி பாத எரிச்சல், உடல் பருமனை குறைப்பதில் ஒரு நல்ல ஒரு பங்கு வகிக்குது. அதே மாதிரி இரத்த சோகை, அதே மாதிரி ஆண்களுடைய உயிரணு குறைபாடுகளுக்கு கூட இந்த கடுக்காயானது மிகச் சிறப்பான ஒரு மருந்தாக இது திகழ்கிறது. இதை சிறப்பான முறையிலே கடுக்காய் முறப்பா என்கிற முறையில வந்து தயார் பண்ணுறாங்க ராஜபாளையத்துக்கு பக்கத்தில். அதாவது கடுக்காய், இஞ்சி, அதாவது வெள்ளைப்பாகு, இதன் அடிப்படையிலே கடுக்காய் முறப்பா என்கிற பெயரிலே இந்த ம மருந்தானது உணவு போல நமக்கு கிடைக்கிறது. பொதுவாக வந்து இந்த கடுக்காய் முறப்பாவை வந்து கடுக்காயை வந்து வெட்டி துண்டு துண்டாக அதில் வெள்ளைப்பாகில் ஊற வைத்திருப்பார்கள். அதை எடுத்து தினமும் காலையில் இருக்கட்டும் இரவாக இருக்கட்டும் ஒரு துண்டு நல்லா மென்று சாப்பிடணும். அதில் சக்கை இருக்கும், அந்த சக்கையை துப்பிடக்கூடாது. அதையும் நல்லா மென்று உள்ள அப்படி எடுத்துக்கலாம். இதை வந்து ஸ்ரீ நிர்மலா குடிசை தொழில் என்கிற பேரில் நாலு பார் நூற்றி பத்து விநாயகர் கோயில் தெரு, கிருஷ்ணாபுரம், ராஜபாளையம் தாலுக்கா என்கிற இடத்துல இந்த கடுக்காய் முறப்பாயானது தயார் செய்யப்படுகிறது. அவங்கள காண்டாக்ட் பண்ணணும்னா அந்த அலைபேசி எண்ணும் சொல்கிறேன். எட்டு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஏழு பூஜ்ஜியம். இந்த எண்ணை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கொரியர் மூலமாகவே கிடைக்கும். இந்த கடுக்காய் முறப்பா தவிர இஞ்சி முறப்பா மாதிரி இஞ்சி சார்ந்த ஒரு சில திரவ நிலையில ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து அவங்க தயார் பண்ணுறாங்க குடிசை தொழிலாக. மிக அற்புதமாக இருக்குது. நான் பயன்படுத்தி பார்த்துருக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஆக நீண்ட ஆயுளுடன் ஒருவர் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு காயகற்ப படைப்பு. அப்போது ஒருவருடைய மருத்துவ ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் ஒருத்தருக்கு லக்னாதிபதியை கெட்டு போயிருக்கும். அந்த மாதிரி லக்னாதி கெ கெட்டுப்பட்டவங்களுக்கு இந்த கடுக்காய் முறப்பா மிகச் சிறப்பான மருந்துன்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒருவருடைய ஆறாம் அதிபதி தான் நோய்க்கு காரணமாக இருக்கும். அது ஆறாம் இடம் என்பது வயிற்று பகுதி, வயிற்று பிரச்சனை ஆறாம் பாவகம் கெட்டு போனவங்களுக்கு பூராமே இருக்கும். அப்படி ஆறாம் அதிபதி அதிகமான முறையில் கெட்டு போய் இருக்கக்கூடியவர்களும் லக்னாதிபதி கெட்டு போனவர்களும் இந்த கடுக்காய் முறப்பாவை மிக அற்புதமான இந்த படைப்பை எடுத்துக்கொள்ளும் பட்சத்திலே அவர்கள் நோயில்லாமல் நீண்ட நாள் நலமுடன் வாழ்வதற்கு இது ஒரு அற்புதமான வழிமுறையாக இருக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.